எல்லோருக்கும் வணக்கம். இன்று மீண்டும் ஒரு கதை பார்க்கலாம். ஒரு முறை புத்தர் தனது மாணவர்களுடன் சீடர்களுடன் காட்டினுள் நடந்து சென்று கொண்டிருந்தார். அங்கு அனைவருமே பாட்டு பாடிக்கொண்டு பஜனை செய்து கொண்டு நடந்து கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் நடப்பதில் உள்ள களைப்பு அவருக்கு தெரியாமல் இருப்பதற்காக அவ்வாறு பாடி சென்று கொண்டிருந்தார்கள். காட்டினுள்ளே நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். புத்தர் முன்னே நடந்து செல்ல மிற்ற சீடர்கள் அனைவரும் பின்னாலே தொடர்ந்து வந்தனர். திடீரென்று எங்கிருந்தோ திருடர்கள் புத்தர் முன்னு நின்றார்கள். நின்று கத்தியை உருவி புத்தரின் கழுத்தில் வைத்து, உங்களுடைய இருப்பதை அனைவரையும் எங்களுக்கு கொடுத்து விடுங்கள் என்று மிரட்டினார்கள். அப்பொழுது புத்தர் புன்னகை மாறாமல் அப்படியே சிரித்து கொண்டு, மகனே, எங்களிடம் என்ன இருக்கிறது உனக்கு கொடுப்பதற்கு என்று ஒரே ஒரு வார்த்தை மட்டும் பேசுகிறார். என்ன சொல்கிறார்? மகனே, என்னிடம் என்ன இருக்கிறது உனக்கு கொடுப்பதற்கு சொன்றவுடன் அந்த திருடனுக்கு அது திக்குமுக்காடி போகிறான். இதுவரை அவனை வாழ்நாளில் யாரும் மகன் என்று அழைத்ததில்லை. அந்த ஒரு வார்த்தையிலேயே அவன் நிலை தடுமாறி விடுகிறான். திரும்ப புத்தரின் கண்களை பார்க்க அதில் இருக்கும் அன்பை அவனால் தாங்க முடியவில்லை. அன்பின் தீட்சியை அவனால், அன்பின் சக்தியை அவனால் தாங்க முடியவில்லை. பின்பு புத்தர் மீண்டும் சொல்கிறார், நாங்களும் அசந்திருக்கிறோம், அயர்வாயிருக்கிறோம், சோர்வாயிருக்கிறோம். நீயும் அப்படி இருப்பது போல் தெரிகிறது. எங்களோடு வா மகனே, பக்கத்தில் ஏதாவது ஊருக்கு போய் போவோம். நாங்கள் பிச்சை எடுத்து தான் வாழ்வோம். அதேபோல் நாங்கள் வீடு வீடாக சென்று பிச்சை எடுத்து வருகிறோம். எங்களுக்கு கிடைப்பதை உனக்கும் பகிர்ந்து வாழ பகிர்ந்து உணவு தருகிறோம் என்று புத்தர் அவன் அந்த திருடனிடம் கூறினார். புத்தரின் அன்பின் ஆழத்தை உணர்ந்த அந்த திருடன், இல்லை சுவாமிஜி, உங்களை எப்படி கூடுவது என்று கூட தெரியவில்லை. உங்களை சாமிஜி என்று கூட கூப்பிடலாமா கூப்பிடக்கூடாது என்று தெரியவில்லை. எங்களிடம் தேவையான உணவு இருக்கு, உங்களுக்கும் தேவையான உணவு இருக்கிறது. வாங்கள், எங்களிடத்துக்கு வாருங்கள். உங்கள் அனைவருக்கும் நாங்கள் எங்களால் முயன்றவரை உணவு படைக்கிறோம் என்று கூற புத்தர் அவர்களுடன் அந்த திருடனுடன் செல்கிறார். கதை இத்துடன் முடிந்து விடுகிறது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.